இந்த கருப்பர் நகரம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க, இந்த நகரம் ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இது உண்மையாவே தோழர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நகரங்களை வந்து வெள்ளையர் தான் இங்க வருவோம். முன்னாடி மதுரை நகரம் இருந்திருக்கும், திருநெல்வேலி நகரம், நிறைய நகரங்கள் இருந்திருக்கும். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ்ன்றதே வந்து வெள்ளையன் சா பிரான்சிஸ் டே தான் வந்து இதை வந்து ஒரு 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 குடியிருப்பை உருவாக்குறான். அந்த குடியிருப்பு வெள்ளையர் குடியிருப்பு, கருப்பர் குடியிருப்பு. அது என்ன கருப்பர் நகரம் அப்படின்னாக்கா அது அப்படி கிடையாது. வெள்ளையர்களுக்கு ஒரு குடியிருப்பு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை உருவாக்குறாங்க. அந்த கோட்டைக்குள்ள வந்து போர்ச்சுகீசியர்கள் இருக்காங்க. வெறும் பிரிட்டிஷ்காரன் மட்டும் இல்லை, போர்ச்சுகீசியர் இருக்கான், டச்சுக்காரன் இருக்கிறான், இங்க இருக்கிற முதலாளிகள் பெரிய பெரிய அவங்களோட வீடுகள்லாம் இருக்குது. அப்போ அது ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டையா டிசைன் பண்ணி, அது ஒரு தொழிற்சாலை தான் அது, அதாவது கோடம் கிடங்கு மாதிரி. அப்ப அதுக்கு பக்கத்துல வேலை செய்யறதுக்கு அந்த காலகட்டத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பது காலகட்டத்துல குதிரை கோச்சு வண்டி ஓட்டுறதுக்கு, அவனுக்கு துணி செலவு பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து வேலை செய்யற ஆட்கள். அதுவும் அவங்களுக்கு வே அவன் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறான், அதாவது சாய தொழில், துணி, அதுக்கெல்லாம் தான் வந்து அவன் அங்க இந்த நகரத்தை தேர்ந்தெடுக்கிறான். மசூலிப்பட்டினத்துல இருந்து அவங்க இங்க வர்றதுக்கே அதுக்கு தான் கூலிக்கு குறைவான கூலிக்கு ஆட்கள் கிடைப்பாங்க, நிறைய ஆட்கள் கிடைப்பாங்க, நிறைய உழைப்பாளி இருப்பான். ஒரு கூவம் நதி ஒன்று ஓடுது, ஆஹ் ஒரு மேட்டு நிலமா இருக்குது, கடல் இருக்குது. கடல்ல இருந்து கப்பலை அந்த கூவம் வழியா நிலத்துக்குள்ள கொண்டு போகலாம். அவனுக்கு நிறைய அந்த மாதிரி கற்பனைகள்லாம் இருந்தது. அதனால அந்த ஒரு ஒரு கோட்டையை உருவாக்குறான். அதுக்கு பக்கத்துல வந்து இப்ப ஹைகோர்ட் இருக்குது. அந்த கோர்ட் அது என்னன்னாக்கா கருப்பர் நகரத்தின் கல்லறை மேலதான் அந்த உயர்நீதிமன்றம் இருக்குது. அது இப்பதான் இந்த நகரம் யாருக்குரியது நான் கேட்கிறேன் இல்லையா, இந்த நகரம் யாருக்கானது அப்படின்ற கேள்வி போல அந்த உயர்நீதிமன்றத்துக்கு கீழே இருக்கிற அந்த பெரிய நிலப்பரப்பு தான் ஆஹ் கருப்பர் நகரமா அன்னைக்கு இருந்தது. அதாவது செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு ஆஹ் வடக்கு பகுதியில் இருக்கிறது.